அவர் ஒரு முதியவர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணிக்காலம் முடிந்தும் மிக நீண்ட காலம் பணிபுரிந்தவர். காரணம், அவர் பல்கலைக்கழகம், பரீட்சை, துறை சார்ந்த அனைத்து கேள்விகளுக்கும் விரல் நுனியில் பதில் வைத்திருந்தார். கோபம் பதற்றமின்றி அவர் பதிலளித்த விதம் யாராலும் மறுக்க முடியாது. அதிக விவரங்கள் அறிந்த ஒரு மனிதர் தன் முக்கியத்துவத்தை ஒரு நாளும் இழக்க முடியாது. நம்மில் சிலர் நான் முன்னேற வேண்டும் என நினைக்கிறேன், ஆனால் யாரும் எனக்கு எதையும் சரியாக கற்றுக் கொடுப்பதில்லை என புலம்புவதை காண்கிறோம். யாரும் எதையும் எடுத்து நமக்கு ஊட்ட மாட்டார்கள். நாமகத்தான் தேடி தேடி நமக்கு பிடித்ததை சாப்பிட வேண்டும். யாராலும் அதை தடுக்க முடியாது. பிறர் கற்றுத்தந்தால் என்ன என்ற எதிர்பார்ப்பு சார்பு மனப்பான்மை உருவாக்குகிறது. நம் செயல்திறனை, சிந்தனை திறனை குறைக்கிறது. தலைவராவது எப்படி என காந்திஜிக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. இராணுவம் அமைப்பது எப்படி என நேதாஜிக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. சொல்லிக் கொடுப்பதால் திறமைசாலி ஆனவர்களை விட கற்றுக்கொள்வதால் திறமைசாலி ஆனவர்கள் உயர உயர பறக்கிறார்கள். ஆசிரியர் பாடங்களை ஒரே மாதிரிதான் மாணவர்களுக்கு எடுக்கிறார். ஆனால் உள்வாங்கும் திறன் அதிகம் உள்ளவர்கள் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களாக உயருகிறார்கள். அண்மையில் காலம் சென்ற இந்திய தொழில் சாம்ராஜ்யத்தின் முதுகெலும்பான ரத்தன் டாட்டா அவர்கள் தனக்கு தினந்தோறும் உணவளித்த தன் சமையல் கலைஞரை அனைத்து வெளிநாடுகளுக்கும் கூடவே அழைத்துச் செல்வாராம். ஏன்? அவருடைய கைப்பக்குவம் அப்படி. இறுதியாக தன் சொத்துக்களில் ஒரு பகுதியை அவருக்கு உயில் எழுதி வைத்துவிட்டு சென்றாராம். ஆபீஸில் பணிபுரியும் சக பணியாளர்களுக்கிடையே தனக்கு பின்னால் வந்த ஒருவர் மேலதிகாரியிடம் அதிக அங்கீகாரம் பெறுகிறார். இது எப்படி சாத்தியம்? அது அவருடைய உள்வாங்கும் திறத்தினால்தான். எல்லா விஷயங்களையுமே நமக்கு யாரும் கற்றுத்தர மாட்டார்கள். நாம சிலவற்றை தேடி தேடி கற்க வேண்டும். இதற்கு ஒரே விஷயத்தினை கூர்ந்து நோக்கும் திறன் நமக்கு ஓங்க வேண்டும். இதை எப்படி அடைவது? பல விஷயங்களை ஒரே திரளாக மூளையில் திணிக்காமல் நூல் பிடித்தாற்போல் தெளிவாக படிப்படியாக சிந்திக்க பழக வேண்டும். அது மிகவும் சிக்கலான விஷயங்களையும் கையாளும் அறிவு. அதுதான் நுண்மான் நுழைபுலன் அறிவு. ஆமாங்க, சுவாமிஜி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்றாங்க, தவத்தின் மூலமாக அறிவின் கூர்ந்து நோக்கும் தன்மை ஓங்குமாம். அதாவது உள் வாங்கும் திறன், மனதின் கொள்ளளவு அதிகரிக்கிறது. மனதின் அலைச்சூழல் குறைய குறைய அறிவின் நுட்பம் ஓங்குகிறது என்று சொல்றாங்க. ஒரு அரசர் தன் சமையல் கலைஞரிடம் கேட்டார், நீ எப்படி எல்லா நாட்களும் எவ்வளவு சமைத்தாலும் ஒரே மாதிரியாக சமைக்கிறாய்?
எனக்கு இதன் சூட்சுமங்கள் சிலவற்றை சொல்லிக் கொடுப்பாயா என்று. அதற்கு அவர், அது மட்டும் என்னால் முடியாது மகாராஜா. ஏனெனில் என் தாத்தா சமைக்கும் பொழுது தள்ளி நின்று பார்த்தேன். என் தந்தை சமைக்கும் பொழுது அருகில் நின்று பார்த்தேன். நானாகத்தான் கற்றுக்கொண்டேன். யாரும் எனக்கு எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை. எந்த கலையும் ஒருவர் மனதிலிருந்து அடுத்தவர் மனதிற்கு வருவது. இதை உள்வாங்கிக் கொள்ளலாமே ஒழிய சொல்லி தந்துவிட முடியாது என்றாராம். எனவே கண்ணையும் கருத்தையும் திறந்து வைத்துக்கொண்டு உள்வாங்க பழகுவோம். ஈடுபாடு அதிகமானால் மேம்பாடு காத்திருக்கிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.